விருதுநகர் லோக்சபா தொகுதியில் தி.மு.க. கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக மீண்டும் மாணிக்கம் தாகூர் போட்டியிட்டார். அ.தி.மு.க. கூட்டணி சார்பில் தே.மு.தி.க. வேட்பாளராக விஜயகாந்தின் மூத்த மகன் Vijaya Prabhakaran போட்டியிட்டார். பா.ஜ. வேட்பாளராக நடிகை ராதிகா களமிறங்கினார். மூன்று வேட்பாளர்களும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஓட்டுப்பதிவிற்கு பிந்தைய கருத்து கணிப்பில் இழுபறி நிலை ஏற்படும் என கருத்துகள் பரவின. அதை பிரதிபலிக்கும் வகையில் மாணிக்கம் தாகூர் மற்றும் Vijaya Prabhakaran இடையே கடும் போட்டி நிலவியது. கடைசி வரை போராட்ட களமாகவே இருந்தது. இருவரும் மாறி மாறி முன்னிலை பெற்றனர். இறுதியாக மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றார். தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி Soumya ஓட்டு எண்ணிக்கை துவங்கியது முதல் முன்னணியில் இருந்து வந்தார். பதினைந்து சுற்றுகள் வரை முன்னணியில் இருந்தவர் அதன்பின் திமுகவிற்கும் அவருக்கும் இடையே கடும் இழுபறி ஏற்பட்டது. கடைசி வரை போராடிய அவர் நான்கு லட்சத்து பதினோராயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள் பெற்று இருபத்தி ஓராயிரத்து முன்னூறு ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். தி.மு.க. வேட்பாளர் மணி நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார்.